அணிந்தாங்கோ நாட்டு மக்களால் அடிமை செய்தாங்கோ பாலந்தாராம் என்ன அணிந்திட்டார்.
ஆம். சரி. பொற்பாதம்.
அப்படி பணிகின்ற பொழுது உடையா தருமம் அவரை கவனிச்சியும் அப்பா மக்களே, இந்த வளநாட்டுக்கு ஆறாளன் வரகுண்ணா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் இளவருக்கும் நீதி உலக ஆறாள சாமி இடத்திலே சரணம் என்ற பெயர்களுக்கும் மரணம் ஒரு காலமில்லை, தஞ்சம் என்ற பெயர்களுக்கும் பஞ்சம் ஒரு காலமில்லை.
ஆமா. அடே சுவாமி, அடே காலமில்லை. ஆமாம் சுவாமி.
அப்பா மக்களே, மங்களம் உண்டாகட்டும், எல்லாரும் எழுந்திருங்க மேலே என்று சொல்லி அப்பா ஆசி வழங்கினார்கள்.
சரிங்க. ஆமாம். சரி. ஆமாம்.
அடுத்தபடியாக நாட்டு மக்கள் எல்லாம் ஓடி ஓடியாந்து அம்மா அமரியாத்தா ஐயா குருடையா சாமி,
சரி. அடடே சுவாமி. ஆம்.
சுவாமி.
தெய்வலோகத்துக்கு தேவசபைக்கு வரத்துக்கு போனீங்களே, எல்லா பயணங்கள் சிறப்பாக இருந்ததா?
ஆமாங்க சுவாமி. ஆமாம்.
பயண வரமெல்லாம் வாங்கி வந்தீங்களா?
எங்களுக்கும் வரம் வாங்கிட்டு வந்தீங்களா?
அப்பா மக்களே, எல்லாத்துக்கும் போய் சிறப்பான முறையில் ஆண்டவரை வேண்டி எல்லா மக்கள் நாட்டு மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு எல்லாம் அதிகாரம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
ஓ சரி, வாங்கி வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஆமாங்கம்மா.
மிக்க சந்தோஷம்.
சரி.
ஆனா வாங்கி வந்த வரத்தை உங்களுக்கு எல்லாம் கொடுக்கிறோம் ஐயா, கவலை இல்லாம இருங்க
ஆம். ஆமா ஆமா. சற்றே
இருங்க.
என்று சொல்லி அந்த விநாயகருடைய ஆலயத்தில் தானே உலகெல்லாம் காக்கின்ற உலகளந்த வர பெருமானே என்று சொல்லி அங்க தேங்காயோட சூ வச்சு விநாயகருடைய கோவிலே சாமி தீபம் பாரத்தி வச்சேன், கற்பூரம் தான் கோலத்தி கணபோசேன் விநாயக பெருமானே.
பொறுங்கள். ஆம். அடே பெருமாளே. ஆம். சரி. ஆம். ஆமாம். ஆமாம்.
ஆனால் நான்காசி ஒன்னாம்பலம் தேவர்வாழும் தேவலோகத்திலே வரமானது வாங்கி வந்த வரமானது எனக்குத்தானே நல்லபடியாக மக்கள் கிடைக்கணும், மனக்குறைகள் தீரோணும்,
சரி. ஆமாம். ஆமாம்.
தீர வேண்டும்.
குழந்தை கிடைக்கணும் குறையெல்லாம் தீரணுமே.
ஆமா,
எனக்கு மட்டுமல்ல இந்த நாட்டு மக்கள் யாவர்களுக்கும் வளநாடு வரட்டுப்பிடியானது நீங்க வேணும்
ஆமாம். சரி.
நீங்க
நீங்க வேணும்.
என்று சொல்லி
வேண்டும்.
ஆம்.
இந்த விநாயக பெருமான வேண்டி செல்லாண்டியம்மன் எம்பெருமா மாயவரை வேண்டி
ஆமாம்.
வேண்டி.
வேண்டி.
அப்போ கணக்கு கொடுத்தாங்கல்ல பச்சனையானது பூவும் கனியானது, அதை எடுத்து
ஆம். சரி. ஆமாம். சரி.
எடுத்து
விநாயகருடைய ஆலயத்தில் அவரை கவனிச்சு அந்த முந்தானிச்சு எனகோணம் வச்சு அப்ப அந்த எலுமிச்சங்கனியை சாப்பிடுறாங்க.
அடடே. ஆமாம். சரி.
எலுமிச்சங்கனியை சாப்பிடுகின்ற பொழுது நாட்டு மக்க பார்த்தாங்க,
ஆமாம். சரி.
பார்த்தார்கள்.
அடடா ஏனுங்க சாமி
ஆமாம். சுவாமி.
சுவாமி.
இப்படி வரணும்னு சொன்னீங்களே, தாமரையாத்தா எலுமிச்சங்கனியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க,
ஆமா
ஆமாம்.
இது எப்படிங்கிற உனக்கு குழந்தை கிடைக்கி என்ன சொல்லுங்களே.
சரி. அடடே மக்களே.
அப்பா மக்களே, அவனுக்கு ஈசன் கொடுத்த வரம் இனிய வரமானதே, பரமன் கொடுத்த வரம் பாலன் வரமானதே.
அடடே. ஆமா.
பூவும் கனிய சாப்பிட்ட பூவும் கனிய பூவும் கனிய குந்தீரப்பாங்கோ
பேட்டால பேட்டா
பிறப்பாங்கோ.
ஆஹா பூவங்காணி சாப்பேட்டா பூவங்காணி ஆ பூவங்காணி புத்திரம் கிடைக்குமெங்கோ மன்னா கிடைக்குமெங்க.
சாப்பேட்டால் சாப்பேட்டால் பச்சளைய சாப்பேட்டால் பச்சளையே தாங்கள் பச்சளையே பாரங்க கிடைப்பாங்கோ கண்ணே கிடைப்பாங்கோ.
சாப்பேட்டா சாப்பேட்டா பச்சளாய சாப்பேட்டா பச்சளாய ஆ பச்சளாய பாலகனும் கிடப்பாங்க அம்மா கிடப்பாங்க.
சாப்பேட்டால் சாப்பேட்டால். அப்பா இந்த இலவச்சங்கனியான சாப்பிட்டது மையானால்
சுவாமி மெய்யாக இருந்தால்
மெய்யானா
நம்மளுக்கு
ஆ
ஆஹா நீங்கி
வரட்டு பிணிகள் நீங்கி இந்த கனியை சாப்பிட்டா நம்மளுக்கு புத்திர வரம் கிடைக்கும்னு சொல்லி தாமரை சாப்பிட்டாங்க.
நீங்கி ஆமாங்க.
ஆமா
சரி.
அது மட்டும் இல்லாம
ஆமாம்.
ஆமா
தான் வாங்கி வந்த கனிகளை எல்லாம் மிச்சத்தை கொண்டு போய்
சரி.
சரி
ஊருக்கு குடியினர்
ஆம்.
ஆமா
குடியினத்தை கொண்டு போய் கலக்கி விடுகிறாங்க.
கலக்கி விடுகிறாங்க.
ஆஹா
ஏன்னு கேட்டா இந்த குடியின தண்ணியை குடிக்கிற மக்களுக்கெல்லாம்
ஏன்னு கேட்டால் ஆமாம்
ஆமா
இந்த வரம் போய் சேரட்டு சொல்லி
சேர வேணும். ஆம்.
ஆமா
கொண்டு போய் கலக்கி விடுறாங்க குடியினத்துல.
ஆமா
குடியனத்திலே.
தாமரக்க மனுஷி அப்படி கலக்கி விட்டதுனால
சரி
ஆமாம்.
அந்த குடியின தண்ணியை குடிக்கிற மக்களுக்கெல்லாம்
அடட
ஆஹா
குறைகள் நீங்குது.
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 அப்ப காராம்பரச்சி சோழாந்தோட்டி முகங்கனியை சாப்பிடுறாங்க.
ஆமாம்.
அடுத்தபடியாக இப்படி கொடுக்கிற கனிகளை சாப்பிட்டு விட்டு
சரி. மக்கள் அனைவரும் சாப்பிடுறாங்க. ஆ
சரி
கொண்டு போய் கலக்கி விட்டாங்க குடியினத்துல.
சரி.
ஆஹா
அது போல நாம் இன்னைக்கு ஓயக்குளத்துக்கு போனா கூட வீட்டுல மிச்சம் இருக்க தீர்த்த நீர் அதை கொண்டு போய் குடியினத்துல ஓடுவோம்.
ஆமாம். தீர்த்தம் தண்ணீர் போட சொல்லுவோம்.
ஓடுறோம்.
ஏன்னு கொண்டு போட்டோம்னா
ஆ
ஆமா
எல்லா மக்களுக்கும் போய் சேரட்டு வரோம் சொல்லி அண்ணன் கொடுத்த வாக்கு அறியாத பிரகாரம் இன்னைக்கும் கலியுகத்தில் இப்படி பேர் நடந்துகிட்டு இருக்குது.
வரம் சேர வேணும். ஆம். பிரகாரமாக. ஆமாம்.
இப்படி எல்லாம் கொண்டு வந்த வரங்களை எல்லாம் கொடுத்து விட்டு மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்களும் தானே
அடடே.
ஆமா
சாமி தன்னுடைய வீடு தேடி தாட்டியர்கள்.
வாங்க
அப்படி வருகின்ற பொழுது வளநாட்டு மாறி அப்படியே பூசி விளைச்சு புதுக்கோலமானது போட்டது போல
ஆமாம். ஆமாம்.
போட்டது போல.
மாலையில தீபமானது நிறதீபம் எரிஞ்சுகிட்டு இருக்குது.
எரியுது.
அப்ப தீபம் பார்த்து கும்பிடுறாங்க தருமனும் தாமரையும்.
ஆஹா
ஆமாம்.
அப்போ இப்படி குணையா தருமனும் தாமரைக்க விளச்சியும் வரமானது வாங்கிட்டு வந்து
ம்
வாங்கிட்டு வந்து
வாங்கி வந்து
நாட்டு மக்களுக்கெல்லாம் வரம் கொடுத்து விட்டு இவர்கள் வளநாட்டு மாநிலம் வந்து குடிவாழ்க்கையானது பண்ணுகிறார்.
சரி. ஆம். பண்ணி கொண்டிருக்கிறார்.
ஆமா ஆஹா
இப்படி இருக்க அப்ப சொன்னார் குணையா தருமன், என்னேது அவரே
சரி. சுவாமி
எவ்வளவு நாளாச்சு
ஆமா
சுவாமி
நம்ம வளநாட்டு மாளிகையில வந்து
ஆமா
சுவாமி.
ஆனாய் குடியிருந்து
ஆஹா
ஆமா சாமி.
தாமரே எனக்கு வீட்டுக்கு வந்தோடனே பசி கரு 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 கருன்னு வருது.
அப்படிங்களா சாமி?
அதனால தாமரே
சரி.
சாமி சரி பண்ணிருங்க சாமி.
சீக்கிரம் நீ சாப்பாடு பண்ணு. சாப்பாடு பண்ணியாச்சு போற பக்கெட் இருக்குது பாரு, ஒன்னு இடத்துக்கு கொடுத்தா வேலை முடிஞ்சது.
ஆமா.
ஆமாம்.
ஏன் தாமரை
ஓ
ஏன் சாமி?
ஓ தாக்கு மடம் ஒரு வாயில போடலாம்
சரிங்க சாமியா.
அப்படின்னு அந்த மசச்சாமியுடைய திறமை சொல்கின்ற பொழுது அம்மா எங்க மாங்காயோ அம்மா மாங்காய் அடுக்கும் குட்டி அடுப்புங்குட்டி
ஆமாம். சாமிய அடப்பு கொடியே அடப்பு கொடியே
ராம மாமா ஆடல தீமூட்டி தீமூட்டி
சாமிய மாங்காயே மாங்காயே அடுப்பு கொடியே அடுப்பு கொடியே
உனக்கு அடுப்புங்குட்டி அந்த அடுப்புங்குட்டி
சாமிய மடல் மடலா மடமடலா நெருப்பு மூட்டி நெருப்பு மூட்டியே.
மாங்காய் அடுப்புங்கூட்டி அந்த மாமாடால தீமு கூட்டி அங்க தேங்காய் அடுப்புங்கூட்டி அங்க தெம்மாடாலும்
ஆம் சரி. ஆம் நெருப்பு மூட்டி
இந்த மாதிரி நீங்களான அக்னியால் பத்த வச்சுத்தானே அம்மா எங்க அக்கினாதே சோறாமிங்கோ
அடரே சோறு மங்கோ
சோறமிங்கோ
அடடடடா
பூமணக்கோ பூமணக்கோ
இந்த அகேய அரகனாலேயா சாமியா அரகனாலேயா இந்த அயல் வீடு பூமணக்கோ பூமணக்கோ
இறங்கினாலே அம்மா கோடியா பொங்கி இறங்கி வச்சு
இறங்கி வச்சு அடடடடா
இறங்கி வச்சு பூமணக்கோ பூமணக்கோ
இந்த வங்கிய இறங்கி வச்சு சாமியா இறங்கி வச்சு இந்த புறவீடு பூமணக்கோ பூமணக்கோ.
இறங்கி வச்சு அம்மா இறங்கி வச்சு இறங்கி இறக்கி வச்சான் அந்த அசல் வீடு உமனக்கோ அந்த பொங்கி இறக்கி வச்சான் அங்க புறவீடு.
ஆ சரி. பூமணக்கா
இப்படித்தானே காய்கறிகளோட வெகு பிரமாண்டமாகத்தான் சாப்பாடுகள் சமைத்து வைத்தார்கள்.
அடடே சமைத்து வைத்தார்.
இப்படி இருக்க ஏனுங்க சுவாமி மன்னா
ஆமா ஏனுங்க சுவாமி
பெண்ணே
சாப்பாடெல்லாம் தயாராகி போச்சுங்க.
தயாரா இருக்குதுங்க.
அப்படிங்களா?
ஆ
ஆமா ஆமாங்க.
மிக்க மகிழ்ச்சி என்று சொல்லி அந்த வளநாட்டு மாளிகையிலே
சுவாமி. ஆ
ஆ
சரி.
உன்னுடைய தரமிழந்து அவருக்கு வளர்ச்சி இருவர் ரெண்டு பேருக்கும்.
அடடே ஆ
ஆனால் சொல்றாங்களே விரதம் முடிக்க சொல்லி விரதம் முடிக்கணும்னு சொல்லி அது போல இப்படி சாப்பாடு வகைகள் செய்து வைத்து வளநாட்டு மாளிகைதானே சாமி குண்டு வாசியாரி
விரதம் முடிப்பது. ஆ செய்து வைத்து. ஆமாங்க.
ஆஹா
ஒரு நேரம் பூரா சாப்பிட்டேனப்பாரி சந்தோஷங்க.
ஆமா போற நெஞ்ச.
வளநாட்டு மாளிகையிலே வாழ்ந்து வருகிறாங்க.
ஆமா சரி.
இப்படி இருக்க ஒரு வாரம் பத்து நாள் ஆகுது.
இருக்க
ஆகுது.
உன்னுடைய தருமன் எப்பொழுதும் போல அவைய ஆடுகிறது ஓட்டம் தரவுக்கு போறது,
ஆமா வேலை வெட்டி
போறதும்
வீட்டுக்கு வாரது,
பாக்குறது. ஆ
ஆமா
வேத்தா குடிப்பாங்க, பசியான சாப்பிட்டுக்குவாங்க.
சரி. ஆ
இப்படி வரமாங்கிறதையே மறந்துகிட்டு துணையாக்க கொண்டிருக்கிறார்.
சரி. ஆமா
தாமரை கவனிச்சு அடடா பரமன் கொடுத்த வரம் பால வரம் நம்மளுக்கு எப்ப கிடைக்கும்,
சரி. ஆமாம். எப்ப கிடைக்கும்?
ஆமா
நம்மளுக்கு எப்ப கிடைக்கும் இனிய வரமான இதன் கொடுத்த வரம் என்று சொல்லி தாமரை கவனிச்சு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறார்.
ஆஹா சொல்லி ஆமா
அப்ப ஒரு மாத காலம் ஆகுது, இரண்டு மாத காலங்கள் ஆகுது, வரவாங்கிட்டு வந்து மூணு மாத காலம் ஆகி போச்சு.
ஆகுது ஆகுது ஆகி போச்சு.
எந்த தகவலையும் காணும்.
ஆமா
ஆம்.
இப்படி இருக்கையிலே
சரி.
இருக்க
ஆனால் தாமர கவனச்சியானவர்கள்
ஆமாம்.
சரி.
ஆம்.
நாட்டுல மக்க கூட போய் பேசலாம்.
ஆமாம்.
ஆனா நம்மளுக்கு முதலே வயசாகி போச்சு.
ஆஹா
ஆமாம்.
இப்ப வரத்துக்கு போயிட்டு வந்து மூணு மாசம் ஆகி போச்சு.
அடடா.
ஆனா
ஏ
ஆஹா
நம்மளுக்கு என்ன ஏதோ அறிகுறியும் காணுமே.
காணுமே.
காணமே.
நம்மளுக்கு.